108 திவ்ய தேசத்துல முதன்மையான திவ்ய தேசம் திருவரங்கம். அந்த திருவரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கிற யாருன்னா அதை தான் பெரியாழ்வார் தெரிவிக்கிறாரு. 16,000 தேவிமார் பணி செய்ய. துவாரைக்கு அரசனா இருக்கிறானா கண்ணபெருமான். அந்த துவாரைகளை 16,000 கோபித்துமார்கள் பணி செய்யறாங்களாம். பனினா 3 செய்யினா போட்டா வேலை, 2 சுழினா போட்டா மேலே பெய்கிற பனி. பனினா வேலை, பனினா மேலே பெய்கிற பனி, வானத்துல வந்து பெய்கிற பனி 2 சுழினா பனினா வேலை. அப்ப 16,000 கோபிஸ்திரிங்க அந்த துவாரைகளை வேலை செய்யறாங்கன்னா கண்ணபெருமான் அரசனாகிறாரு துவாரைகளை சொல்றாரு. 16,000 கூத்துல சொல்லுவாங்க, 16,000 பொண்டாட்டியை கண்ணபெருமான் வச்சுருந்தாங்க. இப்படியே சொல்லி சொல்லி பழக்கத்துக்கு வந்துடுது. அந்த 16,000 கோபிஸ்திரிகளும் கண்ணபெருமானுக்கு துவாரைகளை ஒரு அரசர் வீட்டில் வேலை செய்யறாங்கன்னு சொல்றாரு. 16,000 தேவிமார் பணி செய்ய துவர என்னும், துவரைனா துவாரைன்னு அர்த்தம்.
பாரு.
அதில் நாயகராகி, நாயகன்னா தலைவன், அதில் தலைமையாக இருந்து அரசு புரிகிறாரு கண்ணன். அதில் நாயகராகி வீற்றிருந்த மணவாளர் மண்ணு கோயில். மண்ணு கோயில்னா எம்பெருமானுடைய புகழுடைய கோயில் திருவரங்கம். மண்ணு கோயில் புது நான் மலர்கமலம்.
விநாயகர் போட்டோ எடு. எடு.
நான் மலர்னா தினந்தோறும் தாமரை பூத்து குவிந்து பூத்து குவியுது பூக்கிறது குவியுது பூக்கிறது தினந்தோறும் பூத்து மலரக்கூடியது நான் மலர். புது நான் மலர் கமலம் எம்பெருமான் பொன் வயிற்றில் பூவே போல்வான். இந்த பையரவினனை பார்க்கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி. இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு பிரம்மாவை தன்னுடைய உந்தியில தொப்புல தாமரை படைத்து தாமரையை பிரம்மாவை படைத்து பிரம்மாவை அந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறார். புது நான் மலர் கமலம் எம்பெருமான், எம்பெருமான்னா பள்ளி கொண்டிருக்கக்கூடிய நாராயண வயிற்றுல தாமரை படைச்சு பிரம்மாவை படைக்கிறத சொல்றார். புது நான் மலர் கமலம் எம்பெருமான் பொன் வயிற்றில் பூவே போல்வான். பொதுநாயகம் பாவித்து இருமாந்து பொன் சாய்க்கும் புனலரங்கமே. அந்த தங்க கலசம் கோபுரங்கள்லாம் அந்த சாஞ்ச மாதிரி இருக்குதான். காவிரி நதி வந்து அந்த புனல்னா தண்ணி, காவிரி ஆறு தண்ணி பாய்களே வளம் பொருந்திய ஊரு. புது நான் மலர் கமலம் எம்பெருமான் பொன் வயிற்றில் பூவே போல்வான். பொதுநாயகம் பாவித்து இருமாந்து பொன் சாய்க்கும் புனலரங்கமே.
மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரை செண்பகம் செந்தாமரை மஞ்சள் இஞ்சி கரும்பு மா பலா வாழை பாக்கு தென்னன் சொல்லும்படியான காவிரி நதிநீர் பாஞ்சி செழுமையா வளம் பொருந்திய ஊர் திருவரங்கம் ஆழ்வார் தெரிவிக்கிறார். புதுநான் மலர்கமலம் எம்பெருமான் பொன்வயிற்றில் பூவே போல்வாள் பொதுநாயகம் பாவித்து இருமாந்து பொன் சாய்க்கும் புனலரங்கமே ஐயா.